இப்பொழுது bigg boss சீசன் 7 நிகழ்ச்சி இறுதி வாரத்தில் உள்ளது. கமல்ஹாசனுடன் வார இறுதியில் விசித்ராவின் வெளியேற்றம் நிகழ்ச்சியின் முதல் 6 இறுதி போட்டியாளர்களை உறுதி செய்தது. bigg boss சீசன் 7 அதன் முதல் 6 இறுதி போட்டியாளர்களை தினேஷ், விஜய் அர்ச்சனா, மாயா கிருஷ்ணன், விஷ்ணு விஜய், மணிச்சந்திரா மற்றும் தினேஷ் இருந்தனர். இது ஒரு கடினமான சண்டையாக இருந்த போதிலும் பிரபலமான ரியாலிட்டி ஷோ கிராண்ட் ஃபைனலுக்கு முன்னதாக வாரத்தின் நடுப்பகுதியில் எவிக்ஷன் ஒரு குண்டை வீசியது. bigg boss சீசன் 7 பார்வையாளர்களின் வாக்குகளின் அடிப்படையில் vijay varma இதுவரை குறைந்த வாக்குகளை பெற்றதால் அவர் வெளியேற்றப்பட்டார். ஆனால் எலிமினேஷனுக்கு பிறகு அவர் ஒரு பெரிய தொகையை வீட்டிற்கு எடுத்து சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. bigg boss சீசன் 7இல் 18 போட்டியாளர்களில் ஒருவராக நுழைந்த விஜய் ஒரு எபிசோடுக்கு ரூபாய் 15,000 சம்பளமாக பெற்றுள்ளார். அவர் அங்கு 21 நாட்கள் இருந்தபொழுது 3.15 லட்சம் சம்பளமாக வாங்கினார். பின்னர் எலிமினேட் செய்யப்பட்ட 56வது நாளில் வைல்ட் கார்டு போட்டியாளராக ரீ என்ட்ரி கொடுத்தார். வைல்ட் கார்டு போட்டியாளர்களாக அவர் மேலும் 45 நாட்கள் நிகழ்ச்சியில் இருந்தார். அதுக்கும் ரூபாய் 6.75 லட்சம் சம்பளமாக வாங்கியிருக்கிறார். bigg boss சீசன் 7இல் அவரது மொத்த வருமானம் ரூபாய் 9.9 லட்சம் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் விஜயின் வெளியேற்றத்துடன் bigg boss சீசன் 7இல் முதல் 5 போட்டியாளராக மாயா கிருஷ்ணன், விஜய் அர்ச்சனா, விஷ்ணு விஜய், மணிச்சந்திரா மற்றும் தினேஷ் ஆகியோர் இருந்தனர். ஜனவரி 14 அன்று நடைபெறும் இறுதிப் போட்டியின் போது வெற்றியாளர் கோப்பையை யார் கைப்பற்றுவார்கள் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆவலாக இருக்கிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.